அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம வந்து ஃப்ரைடே ஸ்பெஷல் விலாகில் நான் வந்து செஞ்சு காமிக்க போகிற பிரியாணி வந்து மீன் பிரியாணி. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து பசங்களுக்கு ரொம்ப ஃபேவரெட்டு, ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இதில் வந்து மீன் முள் குத்திடுமோ அந்த மாதிரி, இல்லை முள் வந்து சாப்பாட்டோட கலந்துருமோன்னு எந்த பயமுமே இல்லாமல் பசங்களுக்கு தாராளமாக கொடுக்கலாம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பொதுவாக நம்ம பிரியாணி பண்ணிவிட்டு சைட் டிஷ்ஷெல்லாம் ஃப்ரை பண்ணுவோம்ல, ஆனால் இந்த பிரியாணிக்கு வந்து ஃபஸ்ட்டு மீனை வறுத்துக்கணும், அதுக்கப்புறம் தான் நம்ம பிரியாணி பண்ண முடியும். ஸோ இப்போ நான் மீன் வறுக்கிறதுக்காக இஞ்சி பூண்டு ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன், மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன், காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள், ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், அப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். இது கூடயே கண்டிப்பாக எலுமிச்சைப்பழம் ஒரு பாதி அளவோ கால்வாசி அளவோ எடு எடுக்கிற எலுமிச்சைப்பழத்தை பொறுத்து நீங்கள் வந்து கொஞ்சம் எலுமிச்சை ஜூஸு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மசாலா நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மீன் பிரியாணி வந்து பொதுவாக கொஞ்சம் பெரிய மீனில் செஞ்சால் நல்லாயிருக்கும். ரொம்ப சின்ன சின்ன மீனில் செஞ்சிட்டிங்கன்னா அது வேறு மாதிரி ஒரு ஸ்மெல் கொடுத்துரும். ஸோ அதனால் எப்போ மீன் பிரியாணி செய்யணுன்னாலும் கொஞ்சம் பெரிய மீனாக, அதாவது இந்த நடுத்துண்டு போடுவோம்ல வஞ்சர மீன், அப்புறம் வந்து இங்கே வந்து ஷாரின்னு சொல்லிட்டு ஒரு மீன் ரொம்ப ஃபேமஸாக இருக்கும் கல்ஃபில், பஹ்ரைனில் இருக்கும். அந்த மீனில் செஞ்சாலும் ரொம்ப சூப்பராக வரும். இப்போ நான் எடுத்துருக்கிறது வந்து வஞ்சரம் மீன் தான் எடுத்திருக்கேன். ஸோ அது வந்து மசாலாலாம் தடவி ஒரு அரை மணி நேரம் போல் கொஞ்சமாக ஊற வச்சுட்டு அதை எல்லாமே நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நான் இது ஃப்ரைடே ரெடி பண்ணிகிட்ருக்கேன்னா, ஸோ எனக்கு வந்து டைம் ஆகிடும். இது நான் வந்து வறுத்துட்டு அதுக்கப்புறம் தான் பிரியாணி செய்யணும். ஸோ அதுக்காக நான் என்ன பண்ணிட்டேன், இந்த பேன்லேயுமே வறுத்துட்டு பக்கத்தில் இருக்க அந்த பெரிய பாத்திரம் தான் நான் வந்து பிரியாணி பண்ண போகிறேன். ஸோ அந்த பாட்லேயுமே நான் கொஞ்சம் போட்டு வறுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னாக்கா எனக்கு டைம் சேவ் ஆகணுன்றதுக்காக. இது வேறு பீசஸ் பெருசு பெருசாக இருந்ததுனால வறுத்து எடுக்க டைம் எடுக்கும் போல். ஸோ அதனால் நான் இதில் கொஞ்சம் அதில் கொஞ்சம் ஸ்ப்ளிட் பண்ணி நம்ம சீக்கிரமாக ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி சேர்த்துட்டேன். அதுக்குள்ளே அரிசி எடுத்துக்கலாம். நான் வந்து அரிசி வந்து ஒரு மூன்றரை கப்பு போல் எடுத்திருக்கேன் பிரியாணி செய்கிறதுக்கு பாஸ்மதி அரிசி. நீங்கள் வந்து பாஸ்மதி அரிசிலையும் செய்யலாம், இல்லை எந்த அரிசியில் வேணாலும் செய்யலாம். நல்லா டேஸ்ட் இருக்கும் பாஸ்மதி அரிசியில் செய்யும்போது. ஒரு மூன்றரை கப் போல் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி போட்டு வச்சுட்டு நம்ம வந்து தாளிக்க ஆரம்பிக்கலாம். இந்த நான் மீன் வறுக்கிறதுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துருக்கேன்ல, அந்த எண்ணெய் வந்து கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. ஏன்னா இந்த எண்ணெயில் தான் நம்ம ஃபுல்லாக வதக்க போகிறோம். வேறு எண்ணெய் சேர்க்காம இந்த மீன் வறுக்கிற எண்ணெயை வச்சு தான் நம்ம வந்து பிரியாணி செய்ய போகிறோம். ஸோ அப்போ அந்த ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் எப்பயுமே லைட்டாக போட போடுற மாதிரி இல்லாமல் கொஞ்சம் நல்லா தாராளமாக எண்ணெய் சேர்த்து நம்ம வந்து மீனை பொரித்து எடுத்துடலாம். இப்போ இந்த எண்ணெயில் நாலு பட்டை, நாலு ஏலக்காய், நாலு கிராம்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது லைட்டாக பொரிஞ்ச உடனே ஒரு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். ஏன்னாக்கா நம்ம மீன் வறுக்கிறதுலேயும் மிளகா இருக்குது, இந்த எண்ணெய்லேயுமே அந்த மசாலா இறங்கியிருக்கும், ப்ளஸ் பிரியாணிலையும் நம்ம காரம் சேர்ப்போம். ஸோ அதனால் சும்மா ஒரு மிளகா போட்டுக்கிட்டால் போதும். இல்லை நல்லா ஸ்பைஸியாக வேணுன்றவங்க ரெண்டு மூணு சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கலாம், வெங்காயம் வந்து வதங்கிறதுக்காக.
மீன் பிரியாணினாலே அது ஒரு ஸ்பெஷல் தாங்க. ஆனால் அது சாப்பிடாதவங்க வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, இது ஒரு மாதிரி வாசனை வராதா, நல்லா இருக்குமா, மற்ற பிரியாணி அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. பட் ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் என் பசங்களுக்கும் சரி என்னோடய ஹஸ்பண்ட்க்கும் சரி ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான பிரியாணி இது. நீங்கள் வந்து கொஞ்சம் நல்ல மீனில், கொஞ்சம் பெரிய மீனில் வச்சு செஞ்சிங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். அடிக்கடி வீட்டில் செய்ய சொல்லி கேட்பாங்க. நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும் இது. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. நம்ம வந்து இது கூட வந்து கொஞ்சமாக தக்காளி சேர்க்க போகிறோம். மூணு தக்காளி போல் நான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். வெங்காயத்தோட அளவு கேட்டிங்கன்னா அதே மூணு அளவு, மூணு பல்லாரி வெங்காயம் இருக்கும்ல, பெரிய வெங்காயம், அதை வந்து கொஞ்சம் நீட்டமாக ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துருக்கேன். அது கூடவே ஒரு மூணு தக்காளி. இப்போ தக்காளி வெங்காயம் நல்லா குழஞ்சதுக்கப்புறமா நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, நார்மலாக பிரியாணி ப்ரொசீஜர் இருக்குல்ல, அதே மாதிரி தான் பண்ண போகிறோம். நான் வந்து ஒரு முக்கால் கிலோ போல் அரிசி எடுத்திருக்கேன். ஸோ அதுக்கு வந்து எழுபத்தஞ்சி கிராம் போல் இஞ்சி, எழுபத்தஞ்சி கிராம் போல் பூண்டு. உங்களுக்கு அளவு தெரியணுன்னா, இல்லைனாக்கா நான் அப்படி ஒரு மூணு கைப்பிடி அள்ளி போடுறோம் பாருங்களேன், அந்த அளவு அரைச்சி நம்ம சேர்த்துக்கிட்டோன்னா சரியாக இருக்கும். மெஷர்மெண்ட்டாக வேணும்னா எழுபத்தஞ்சி கிராம் ரெண்டுமே சேர்த்துக்கலாம். நான் வந்து ரெண்டுமே ஒன்றா சேர்த்து அரைச்சி வச்சுருப்பேன். ஸோ அந்த மாதிரி நான் எடுத்து சேர்த்துக்கிட்டேன். இப்போ நம்ம வந்து இஞ்சி பூண்டு வாசனை வந்து லைட்டாக போகட்டும், அது வரைக்கும் லைட்டாக நம்ம வந்து வதக்கி விட்டுக்கலாம். விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம மசாலாலாம் சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். இது கூட நான் இந்த ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணியிருக்கும் போது கமெண்ட் பண்ணியிருந்தாங்க ஒருத்தவங்க, கண்டிப்பாக எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு ரெசிபி போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுக்காக தான் நான் இதை வந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். ஒருத்தவங்க கேட்டிருந்தா கூட நம்ம சப்ஸ்கிரைபருக்காக கண்டிப்பாக போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. மசாலா சேர்த்துக்கலாம். கா கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ கரம் மசாலா சேர்க்க போகிறோம். நான் வந்து ஒரு கிலோ அளவுக்கு வஞ்சிர மீன் எடுத்திருக்கேன் பிரியாணிக்கு. ஸோ ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலாவும் ப்ளஸ் முக்கால் கிலோ அரிசி, அதுக்கு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, அதாவது மொத்தமாக ஒன்றே முக்கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். ஒரு கால் ஸ்பூனுக்கும் மேலே ஒரு ஹாஃப் ஸ்பூன் போல் வந்து கொத்தமல்லி தூள் சேர்த்துருக்கேன். இது எல்லாமே நல்லா கலந்து விட்டுடலாம். இது கூட நல்லா கலந்துட்டு இது கூட நான் வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்குவேன். ஏன்னாக்கா இது நான்ஸ்டிக் பேனுன்றதுனால இதில் அடி பிடிக்கல. பட் ஆனால் நார்மலாக நம்ம பாத்திரத்தில் வச்சு செய்யும்போது இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் அப்படியே அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மசாலா நல்லா கொதிக்கணும். நல்லா கொதித்து அது எண்ணெய் பிரிஞ்சு வருதில்ல, அப்போ தாங்க அந்த பிரியாணிக்கு ஒரு சூப்பரான டேஸ்ட்டே கிடைக்கும். ஸோ அதுக்காக இது கொஞ்சம் நேரம் நல்லா குக் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா எண்ணெயெல்லாம் ஓரமாக பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் இது அப்படியே கொதிக்கட்டும். நான் ஃப்ரை பண்ண மீன்லேருந்து ஒரு ரெண்டு மீன் எடுத்து சுத்தமாகவே முள் இல்லாமல் ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்து எப்பயுமே எடுத்து இந்த மாதிரி சேர்த்துக்குவேன். சேர்த்துட்டு இந்த மசாலா பாருங்கள், இது கூடயே நான் வறுத்து வச்சுருக்க மீனையுமே எடுத்து சேர்க்குறேன். இப்போ வந்து ரொம்ப ட்ரையாகவும் இல்லை, ரொம்ப தண்ணியாகவும் இல்லை, அந்த மசாலா அந்த பதத்தில் இருக்குது. அதிலே வறுத்த மீனையும் எடுத்து வச்சு இப்படி ஒரு அஞ்சு நிமிஷம் இப்படி நம்ம விட்டுடலாம்.
இப்படி நம்ம பண்ணுறதுனால இந்த மீனோட ஃப்ளேவர் வந்து அந்த கிரேவியில் நல்லா இறங்கும். ஆல்ரெடி நம்ம மீனையும் க்ளீன் பண்ணி போட்டிருக்கோம். ப்ளஸ் இந்த மீனையும் அப்படியே இறக்கும்போது நல்லா அந்த ஃப்ளேவர் இறங்கும். அந்த மீன் பிரியாணிக்கான ஒரு வாசனை சூப்பராக இருக்கும் அதில். இதை நம்ம அப்படியே போட்டு கிண்ட முடியாது. இது கொஞ்சம் நேரத்துக்கு அப்படியே இருக்கட்டும். ஒரு five minute to seven minute வரைக்கும் இருந்ததுக்கு அப்புறமா நம்ம இது எல்லாத்தையும் வெளியில் எடுத்துடலாம். ஸோ that அந்த மீன் சாப்பிடும்போதும் கூட நமக்கு வந்து வெறும் ஃப்ரை பண்ண மீன் மாதிரி இல்லாமல் அந்த கிரேவியோட மசாலா இருக்கு இல்லையா, அதெல்லாம் ஒட்டிக்கிட்டு இருக்கும். ஸோ அது சாப்பிடும்போது இன்னுமுமே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மீனை சாப்பிடும்போதே நல்லா நார்மலாக ஃப்ரை பண்ண மீன் மாதிரி இல்லாமல் ரொம்ப நல்ல டேஸ்ட்டில் கிடைக்கும். இப்போ ஒரு செவன் மினிட்ஸ் அளவுக்கு கொதிச்சிடுச்சு. நம்ம இந்த மீனெல்லாம் அப்படியே தூக்கி பேனுக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு நம்ம வந்து கொத்தமல்லி தழை வந்து கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம வந்து தண்ணி அளந்து ஊற்ற போகிறோம். பிரியாணிக்கு வந்து ஒரு கிளாஸ்க்கு நான் ஒன்றே கால் கிளாஸ் அப்படின்னு சொல்லிட்டு பாஸ்மதி ரைஸ்க்கு சேர்ப்பேன். அப்போ வந்து கிரேவியில் கொஞ்சம் தண்ணி இருக்கும். ஏன்னா மட்டன் பிரியாணி சிக்கன் பிரியாணி செய்யும்போது கொஞ்சம் கிரேவியாக தெரியும். ஸோ அதனால் ஒன்றே காலுன்னு போடுவேன். இதில் பெருசாக கிரேவி இல்லை, அதாவது தண்ணி நிறையா இல்லை, ரொம்ப கிரேவியாக தான் இருக்குது. ஸோ அதனால் நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒன்றுக்கு ஒன்றரை அப்படின்னு சொல்லிட்டு அளந்து தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த அளவு நீங்கள் சேர்த்திங்கன்னா ரொம்ப கரெக்டாக சூப்பராக வெந்து வரும். நல்லா தண்ணி கொதிக்கணும். இந்த மாதிரி நல்லா கொதித்ததுக்கப்புறமா நம்ம வந்து அரிசியை சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்துட்டு திருப்பியுமே நல்ல ஸ்பீட்லேயே இருக்கட்டும். அடுப்பு ஒன்றும் கம்மி பண்ண தேவையில்லை. நல்லா ஸ்பீடில் இருக்கும்போது நல்லா கொதித்து அது வந்து அந்த தம் ஸ்டேஜுக்கு வரும். சாப்பாடும் தண்ணியும் மிக்ஸ் ஆகி கலந்து வரும். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம செக் பண்ணிக்கணும் உப்புலாம் சரியாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி ஸ்டேஜில் உப்பு கம்மியாக இருந்தால் பிரியாணியில் கண்டிப்பாக கம்மியாக இருக்கும். இப்போ கரெக்டாக இருந்தால் பிரியாணியில் கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம வந்து ஒரு சிம்க்கு பண்ணிவிட்டு அடுப்பை பழைய தவா எடுத்து வச்சுட்டு அது மேலே இந்த பாத்திரத்தை வச்சுட்டு நான் வந்து எப்பயுமே அலுமினியம் ஃபாயில் தான் யூஸ் பண்ணுறேன் கவர் பண்ணுறதுக்கு. இந்த மாதிரி போட்டு மூடி போட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு மூடி வச்சிடலாம். டிஸ்டர்ப் பண்ணவே வேண்டாம். என்னோடய ஹஸ்பண்டும் என்னோடய பையனும் கொஞ்சம் கடைக்கு போயிருந்தாங்க. போயிட்டு வெளியில் வந்து பார்த்தேன்னா, இங்கே பாரு, இங்கே இங்கே வந்து பாரு என்ன எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சாங்க. நான் ரொம்ப சின்னதில் சாப்பிட்டதுங்க இது கொடுக்காப்புளி. இன்னும் சொல்லப்போனால் என் பொண்ணு வயசில் நான் சாப்பிட்டது. எங்கள் வீட்டிலலாம் வந்து அந்த ஸ்ட்ரீட்டில் ஃபுல்லுமே வீடு இருக்காது. அப்போ வந்து காலி மனை இருக்க இடத்துலலாம் இந்த மாதிரி கொடுக்காப்புளி மரம் நிறையா இருக்கும். என்னோடய அண்ணெல்லாம் ஏறி பறித்து தருவாங்க. நாங்கள் கீழே வந்து நின்றுட்டு டவல் பிடிச்சிக்கிட்டு நிற்போம். அதில் பறித்து போட்டு போட்டு சாப்பிட்டுட்டு இருப்போம். எனக்கு அதுதான் ஞாபகம் வந்தது. அதை பார்த்தோன்னே இத்தனை வருஷம் கழித்து இங்கேயும் கிடைக்குதே, பரவாயில்ல, கல்ஃபில் கூட கொடுக்காப்புளி மரம்லாம் இருக்குதே அப்படின்ற மாதிரி இருந்தது எனக்கு.
இப்போ வந்து பிரியாணி பார்ப்போம். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து பாருங்கள், அப்படியே கம கம கமன் வாசனை தூக்குது பயங்கரமாக. இது அப்படியே என்ன பண்ணுவோன்னா, இப்போ கரண்டியை ஓரமாக கொடுத்து இப்படி அடி சாப்பாடு மேலே மேல் சாப்பாடு கீழேன்ற மாதிரி அப்படியே ஃப்ளிப் பண்ணி போட்டுடலாம். ரொம்ப திருப்பிட்டு இருக்கக்கூடாது, அப்புறம் ரைஸ் வந்து உடைய ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரி நல்லா ஃப்ளிப் பண்ணி போட்டதுக்கப்புறமா நம்ம வறுத்து வச்சுருக்கோம்ல அந்த மீனெல்லாம் இப்போ அது மேலே அப்படியே அடுக்கி நம்ம வந்து திருப்பி மூடி ஒரு டென் மினிட்ஸ்க்கு தம்க்கு விட போகிறோம். டென் மினிட்ஸ் தம்க்கு விட்டு ஆஃப் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா சும்மா கம்ம கம்மன்னு செம்ம டேஸ்ட்டாக ஒரு மீன் பிரியாணி ரெடியாக இருக்கும். இதே ப்ரிப்பரேஷன் மெத்தடோடு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக சூப்பராக வரும். டிஸப்பாயின்ட்மெண்ட் ஆக மாட்டீங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. இந்த பிரியாணிக்கு வந்து ஆனியன் ரைத்தாவோ இல்லைனாக்கா கத்திரிக்காய் பச்சடியோ எதுவுமே வேண்டாம். வறுத்த மீனை வச்சு தொட்டுக்கிட்டு சாப்பிடும்போது அவ்வளோ சுவையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அந்த டே எங்களுக்கு இப்படி தான் ரொம்ப சூப்பராக முடிஞ்சுது. சூப்பராக கம கம மீன் பிரியாணியோடு முடிஞ்சுது. அல்ஹம்துலில்லாஹ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.